Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வியாழக்கிழமை, ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு இருதயங்களை ஆராய்ந்து அறிகின்றவர். இன்றைய தியான வசனம் எரேமியா பதினேழாம் அதிகாரம் பத்தாம் வசனம். இருதயத்தை ஆராய்கிறவரும் உள்ளந்திரியங்களை சோதித்து அறிகிறவருமாயிருக்கிறேன். தியானம். ஒரு ஊரிலே ஜனங்கள் மத்தியிலே நன்மதிப்பை பெற்ற ஒரு ஐஸ்வர்யவான் இருந்தான். திருமணமாகி அநேக வருடங்களுக்கு பின் தன்னுடைய மனைவியை விவாகரத்து செய்து கொள்ள தீர்மானித்தான். தான் ஒரு சன்மார்க்கன், எனவே அதை முறைப்படி செய்ய வேண்டும் என்று தேசத்தின் சட்டத்திட்டங்களுக்கு அமைய ஒழுங்குமுறைகள் யாவற்றையும் பின்பற்றி தன்னோடு இருபத்தைந்து வருடங்கள் நெறிமுறையோடு வாழ்ந்த மனைவிக்கு தன் சொத்துக்களில் ஒரு பகுதியை கொடுத்து அவளை விவாகரத்து செய்து கொண்டான். அதைக் கண்ட ஊராரில் பலர் அவன் தாராள உள்ளம் கொண்ட யோக்கியமுள்ள மனுஷன் என்று கூறிக்கொண்டார்கள். தேசத்தின் சட்டம் அவனுடைய செயலை அங்கீகரித்தது. ஊரார் அவனுடைய நடவடிக்கைகளை ஏற்றுக்கொண்டார்கள். அவனுடைய உற்றார் நண்பர்கள் அவனுடைய தாராள குணத்தை மெச்சினார்கள். ஆனால் அவனுடைய செயலானது தேவ சமூகத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுமோ? இல்லை. நல்லொழுக்கத்தோடு வாழ்ந்து வரும் அவன் மனைவி உயிரோடிருக்க ஒரு இளவயது பெண்ணின் மேல் இச்சை கொண்டதால் அந்த பெண்ணை தனதாக்கிக் கொள்ள வேண்டும் என்று வயது சென்ற தன் மனைவியை தள்ளிவிட்டான். விவாகரத்தின் ஒழுங்குமுறை மோசே வழியாக கொடுக்கப்பட்டது. அக்காலத்திலே அதை தள்ளுதல் சீட்டு என்று கூறினார்கள். இந்த பதமானது அன்றிருந்த புருஷர்களில் சிலருக்கு மிகவும் ஏற்புடையதாக இருந்தது. அதாவது மிக இலகுவாக தங்கள் மனைவியை சட்டப்படி தள்ளிவிட்டு தேவ கட்டளையின்படியே விவாகரத்தை செய்தேன் என்று கூறிக்கொண்டார்கள். இவர்கள் தங்கள் இச்சையை நிறைவேற்ற தேவனுடைய கட்டளைகளை வியத்தமாக்குகின்றவர்களாக வாழ்ந்து வந்தார்கள். ஒருவன் பதிவிருந்து கொல்லாமல் தேவ செயலாய் தன் கைக்கு நேரிட்டவனை கொன்றால் அவன் ஓடிப்போய் சேர வேண்டிய ஸ்தலத்தை உனக்கு நியமிப்பேன் என்று தேவனாகிய கர்த்தர் கூறியிருப்பதால் தங்கள் எரிச்சலை திருப்தியாக்க எதிரியை கொன்று தேவ செயலாய் அதை செய்தேன் என்று கூறிவிடுகின்றார்கள். பிரியமானவர்களே, தேவனுடைய கற்பனைகளையும் அதன் நோக்கத்தையும் அறிந்து கொள்ளுங்கள். தேவன் மனிதர்களின் இருதயத்தை ஆராய்ந்து அறிகின்றவர். எனவே அவருக்கு முன்பாக உத்தமமாய் நடந்து கொள்ளுங்கள். ஜெபம் செய்வோம். இருதயத்தை ஆராய்ந்து என்னுடைய சிந்தையை அறிகிற தேவனே, நான் என் உள்ளத்திலே அக்கிரம சிந்தை கொள்ளாதபடிக்கு உமக்கு முன்பாக உத்தமனாக வாழ எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம்.